ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி பாகு சீனி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சீனி கிழங்கை நல்லா கழுவி வெட்டி ரெண்டு உப்பு போட்டு அவிச்சுக்கலாம். சீனி கிழங்கு அவியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நம்ம கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிடலாம். கருப்பட்டியை நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது உடன்குடி கருப்பட்டி போட்டுக்கலாம். தண்ணி சேர்த்து பாகு ரெடி பண்ணிக்கலாம். சீனி கிழங்கு அவிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கருப்பட்டி பாகும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம போட்டு கலந்துக்கலாம். இது நல்லா வத்துற அளவில் நம்ம இதை நல்லா அது கூடயே கொஞ்சம் பாகுலேயே வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஊறிடுச்சு கிழங்கு. இதை நம்ம இனிமேல் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.